வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இலங்கை தூதரகத்தின் பொதுமன்னிப்பு தொடர்பான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றை பார்ப்போம். பொதுமன்னிப்பின் அடிப்படையில் தம்மை பதிவு செய்து கொண்ட விண்ணப்பதாரர்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாதம் 17ஆம் திகதியுடன் குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து பணிகளும் முடிவடைகின்றது. ஆகவே 5ஆம் திகதி புதன்கிழமை 7000 தொடக்கம் 7999 இலக்கங்கள் உடையவர்களின் விண்ணப்பதாரிகள் உங்களுக்குரிய அவுட்பாஸ் இலக்கங்களுக்குரிய கடவுச்சீட்டுகளை தற்காலிக பயண ஆவணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வியாழக்கிழமை 6ஆம் மாதம் 6ஆம் திகதி 8000 தொடக்கம் 8999க்கு இடைப்பட்டவர்களுக்குரிய அவுட்பாஸ் பயண ஆவணங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறியத் தருகின்றோம். ஆகவே தாமதிக்காமல் இந்த வேலைகளை செய்யுமாறு இலங்கை தூதரகம் சார்பாக வேண்டுகோள் வைக்கின்றோம். இலங்கை தூதரகம் தொடர்பாக இன்னும் ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றோ. சாதாரண அடிப்படையில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தோருக்கு உரித்த ஒரு பதிவொன்றோ. இது பொது மன்னிப்பின் அடிப்படையில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கான பதிவல்ல. சாதாரண முறையின் அடிப்படையில் புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்குரிய பயண ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 2023 KWT AC 3655 தொடர் இலக்கத்தில் இருந்த 2024 KWT AC 1824 இடைப்பட்டவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட 121 நபர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் இவ்வாறு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் நீங்கள் வார நாட்களில் இவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிய முடிகின்றது. ஆகவே பெற்றுக்கொள்ள வருகை தர இருப்பவர்கள் கடவுச்சீட்டில் மஞ்சள் பற்றுச்சீட்டுகள் எடுத்து வருவது மிக மிக அவசியம் என்பதை மறந்துவிட வேண்டாம். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை சார்பில் இலங்கை தமிழர்களுக்காக சங்கம் இனிதே துவக்கம். சங்கத்தின் மூத்த முதன்மை ஆலோசகருக்கு அமைய மண்டல ஆலோசகர் ஜேம்ஸ் பேரிடி அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்வீர்கள். வாட்ஸ்அப் இலக்கம் 965 94 40 45 46. தகவல் இதயத்துல்லா குவைத் மண்டல பொறுப்பாளர் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம். வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் நல அறக்கட்டளை புதிய நிர்வாகம் தொடர்பான விசேட அறிவித்தல் ஒன்று. தலைமை நவ்சாத் அலி, மாநில மீனவரணி செயலாளர்.
வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் புதிய நிர்வாக அறிமுக கூட்டம் மாநில மீனவரணி தலைவர் நவ்சாத் அலி தலைமையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் காக்க காப்பீடு திட்டம், கல்வி உதவி, திருமண உதவி திட்டம் உட்பட்டவற்றை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கு பதாகை ஏந்திய குவைத் வாழ் அனைத்து தமிழ் அமைப்புகள் சார்பில் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் தொடர்பான விசேட அறிவித்தலுக்கு அமைவாக மத்திய அரசின் சார்பில் வெளிநாடு இந்தியர்களுக்கென்று இயற்கையாக விபத்திலோ மரணிக்கும் இந்தியர்களுக்கு காப்பீடு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது பதாகை வெளிப்பட்டது. இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியில் குவைத் பொறுப்பாளர் இதயத்துல்லா தொகுத்து வழங்கியிருந்தார். சங்கத்தின் இணையதள பதாகையும் வெளியிடப்பட்டது. பாண்டிச்சேரி அரசு விளையாட்டில் பணியாற்றும் பாண்டிச்சேரி மக்களுக்கான தனிநல வாரியம் நல அமைச்சகம் அமைத்து தர வேண்டியும் அரசின் கவனம் ஈர்க்கும் விதமாக பதாகை வெளியிடப்பட்டது. வெளிநாடு வாழ் தமிழர் இலங்கை தமிழர்கள் நலன் கருதி சங்கத்தின் வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கப்பட்டு நலச்சங்கம் பெயரில் வெளியிடப்பட்டது. காப்பீடு திட்டத்தின் வயது வரம்பு 55 59 உயர்த்த வேண்டுமென்றும் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டுமென்றும் அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இயற்கை மரணிப்பவர்களுக்கு காப்பீடு திட்டம் கிடைத்திட வழிவகை செய்திட வேண்டுமென்றும் அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. தனி வங்கி துவங்கி வெளிநாடு வாழ் தமிழர் நலன் காக்க ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் பல கோரிக்கைகள் தீர்மானங்களாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியின் முடிவில் சங்கத்தின் தூதுவராக பணிச் செயலாளர் தூத்துக்குடி முத்துராமலிங்கம் அவர்களின் நன்றியுடன் கூட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று முடிவுக்கு வந்தது. தகவல் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்தவருடைய உடலை தாயகம் அனுப்பி வைத்திருக்கும் ஒரு ஜனாசா அறிவித்தல் ஒன்றை பார்ப்போம். பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் மேற்கு தெருவினைச் சேர்ந்த நூர்தீன். இவர் கடந்த 25ஆம் தேதி மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்து விட்டார். இவருடைய ஜனாசா தொடர்பான அனைத்து வேலைகளையும் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் மேற்கொண்டிருந்தனர். குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் அலிபாய், சாகுல் ஹமீது மற்றும் நாசார்பாய் இணைந்து இதனை செய்து முடித்தனர். இவருடைய அனைத்து செலவுகளையும் இந்திய தூதரகம் ஏற்றுக்கொண்டிருந்தது. ஜனாசா குவைத் நாட்டிலிருந்து குவைத்தினுடைய பிரதான விமான நிறுவனமான ஏர் அரேபியாவிலிருந்து சென்னை செல்கின்றது. பின்பு அவருடைய சொந்த ஊருக்கும் செல்கின்றது. தகவல்கள் அனைத்தும் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம். ஹைதர் குழுமத்தின் 14 நாட்கள் உம்ரா பயணம் இந்தியாவிலிருந்து புறப்படுகின்றது. 10 நாட்கள் மக்காவிலும் 3 நாட்கள் மதீனாவிலும்.
95,000 உங்கள் உம்ரா பயணத்தை செய்யலாம். இந்த பயணம் செப்டம்பர் 15 தொடங்கி செப்டம்பர் 28 முடிவடையும். குவைத்தில் சுகாதார அமைச்சகத்தில் அனைத்து ஊழியர்களும் கைரேகை மூலம் தங்கள் வருகைகளை பதிவு செய்ய வேண்டும். குவைத்தில் இருக்கும் சுகாதார அமைச்சகத்தின் கீழ் இருக்கும் அனைத்து துறைகளிலும் பணிபுரியும் ஊழியர்களின் வருகை பதிவு செய்ய பயோமெட்ரிக் முறைமை சுகாதார அமைச்சு அறிமுகம் செய்துள்ளனர். மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்கள், கிளினிக்குகள், சம்பந்தப்பட்ட அமைச்சு அலுவலகங்கள் போன்ற அமைச்சின் கீழ் இருக்கும் அனைத்து நிறுவனங்களின் ஊழியர்களின் வருகை புறப்பாடு பதிவு செய்ய இந்த முறை பயன்படுத்த முடிவு செய்யப்படுகிறது. இது தொடர்பான சுகாதார அமைச்சு சிறப்பு உத்தரவையும் பிறப்பித்துள்ளனர். உள்ளூர் பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருப்பதன் அடிப்படையில் இதற்கான உத்தரவு வெளியாக இருக்கிறது. ஜூலை மாதம் 4ஆம் தேதிக்குள் கைரேகை பதிந்ததற்காக அனைத்து பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க துறை தலைவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதே சமயம் கைரேகை அமைப்பிலிருந்து விலக்கு பெற்றவர்களுக்கு இந்த உத்தரவிலிருந்து விலக்கும் அளிக்கப்படுகிறது. குவைத்தில் திருட்டு வழக்குகள் அதிகரித்து வருவதன் காரணமாக இது தொடர்பான விசேட எச்சரிக்கை தகவல் ஒன்று கொடுக்கப்படுகின்றது. திருட்டுகள் அதிகரிக்கின்ற குவைத்தில் திருட்டுகள் அதிகரிக்கின்றது. ஆகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு பயணிகளுக்கு எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. தனிநபர் உடைமைகள், பாஸ்போர்ட்டுகள் திருடுதல் அதிகரித்து வருவதனால் அதே நேரத்தில் பணங்கள், பெறுமதிக்க பொருட்கள் திருடப்பட்டு வருவதனால் கோடை காலத்தில் பயணம் செய்ய விரும்பும் குடிமக்கள் முன்னெச்சரிக்கை கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சு எச்சரிக்கை வழங்குகின்றது. குவைத்தின் மாநிலத்தின் வெளிநாடுகளில் இருக்கும் மிஷன்களையும் குவைத் மாநிலத்தின் உள்ளேயும் வெளியேயும் கன்சியூலர் சர்வீஸ் சென்டரையும் சில எண்கள் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும் குடிமக்களின் கவனத்தை அமைச்சு ஈர்த்திருக்கின்றது. தொடர்பு மையம் 965 159, மாற்று எண் 965 222 255 04 என்ற எண்ணிலும் நீங்கள் அழைக்கலாம். திருட்டுகள் அதிகரிக்கின்ற நேரத்தில் இது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு பயணிகளுக்கான அறிவித்தலாகவே இது காணப்படுகின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை மூன்றாவது ரிங் ரோட்டின் தற்காலிகமாக மூடப்பட இருக்கின்றது. அரேபிய வளைகுடா, அதாவது கல்ஃப் ஸ்ட்ரீட் தெருவிலிருந்து அல் ஸ்திகால் தெருவுக்கு வரும் மூன்றாவது ரிங் சாலை தையா பகுதிக்கு அருகில் ஜூன் 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை, ஜூன் 8ஆம் திகதி சனிக்கிழமை வரை 24 மணி நேரமும் மூடப்படும் என்பதை வாகன சாரதிகளுக்கு அறியத் தருகின்றோம். நன்றி.